Thaiveedu மாசி மாதம் சிறுகதை 8.6. எழுதியவர் அகரன், வாசிப்பவர் த. கேசநந்தன். புகழ்பெற்ற வெர்சை சதுர சந்தையோரம் நகரசபையால் வளர்க்கப்பட்ட தில்லுள் மரத்தின் கீழ் டேடே செத்து கிடந்தான். 35,000 தில்லுள் மரங்களை வளர்த்து அவற்றை அழகாக பராமரிக்கும் நகரசபை 2 நாட்களாக டேடே செத்து கிடந்ததை கண்டுகொள்ளவில்லை. டேடே செத்துத்தான் கிடக்கிறான், வெறியில் கிடக்கவில்லை என அறிந்து உடலை அப்புறப்படுத்த 2 நாட்கள் தேவைப்பட்டது. இது நகரசபையின் தவறு என்றும் சொல்ல முடியாது. 20 ஆண்டுகளாக சந்தையைச் சூழ உள்ள தில்லுள் மரங்களுக்கு கீழ் 8.6 பியருடன் தூங்கும் டேடேயின் தவறும்தான். அந்த நகரத்துக்கு உடல் மறைக்கும் பொதிகளோடு அதிகாலை 6 மணிக்கு பேருந்தில் இருந்து இறங்கியதும் கண்ணில் பட்ட முதல் மனிதன் டேடே. அந்த அடுக்குமாடியின் வாசலில் ஆசுவாசமாக குந்தியிருந்து 8.6 பியரை குடித்துக்கொண்டு ஆப்பிரிக்க பிரெஞ்சு பாடலை பாடிக்கொண்டிருந்தான். என்னை கண்டதும் எழுந்து மன்னிப்பு கோரி வழியை விட்டு விலகி ஏதாவது உதவி வேண்டுமா என்றவன் என் பதிலை எதிர்பாராமல் எனது பையை தூக்கி என் பின்னாலேயே வந்தான். எனது மனம் தாளமுக்கமாகி ஒருவித பதட்டத்துக்குள் வந்து நின்றது. பையை தூக்கியதற்கு எனக்கு பணந்தா என்பானோ என்று நெஞ்சு பகுதி கொஞ்சம் வீங்கி வீங்கி அடங்கி கொண்டிருந்தது. மாறாக எனது நன்றியை கூட எதிர்பாராமல் தான் வைத்திருந்த 8.6 பியரை யாரும் திருடி விடுவார்கள் என்ற பதட்டத்தோடு சென்று கரம் பற்றி சங்கு ஊதுவது போன்ற நிலையில் இரு கைகளாலும் குடித்து முடித்தான். 8.6 பியர் அதீத போதையை கொடுக்கக்கூடிய தேறல் பானம், பியர் பானங்களின் ராஜா. வரவேற்பே விசேடமாக இருக்கிறது என்று நினைத்து கொண்டேன். டேடே எனது பையை தூக்கியவாறு என் பின்னாலேயே வந்த தோரணை பீதி நிறைந்த என் சென்னை பயணத்தை கொண்டு வந்து என் மூளைக்கு அருகே விட்டது. முதல் முறையாக பாரிஸிலிருந்து சென்னைக்கு சென்றபோது மனதெங்கும் பல படங்கள் ஓடிக்கொண்டிருந்தது. எங்கு போனாலும் எங்கள் மொழி பேசும் தேசமல்லவா? அதன் வாசம் என் அடிவயிற்றிலிருந்து எழுந்து வந்தது. சென்னை விமான நிலைய வாசலுக்குள்ளால் வெயில் பற்றி கொண்ட ஒரு காலை நேரம் வெளியேறினேன்.
ஒரு அன்பர் ஓடோடி வந்து என் கையில் இருந்த பயணப்பையை பிடுங்கி உதவி செய்தார். எனக்கு மனமெல்லாம் பொங்கி வழிந்து விட்டது. தமிழர்கள் இவ்வளவு மகத்துவமானவர்கள், தமிழ்நாடு இவ்வளவு மனம் நிறைந்த நாடு என்று எனக்கு நானே பிரசங்கம் செய்து முடிய 50 மீட்டர் நடக்க வேண்டியிருந்தது. எனக்காக காத்திருந்த வண்டியின் பின்பகுதியில் பயணப்பொதிகளை ஏற்றி விட்டவருக்கு நன்றி சொல்லி சும்மா இருந்த கரங்களை எதற்கும் இருக்கட்டுமே என்று ஒரு கும்பிடு போட்டு பற்களை காட்டி என் சமாதான சமிஞ்ஞையை வெளிப்படுத்தி வண்டியில் ஏறப்போனேன். என் கையை பிடித்தவர் பணம் கொடு என்றார். இயேசுவே, எவ்வளவு என்றேன். அவர் தொகையை சொல்லவில்லை. கொடு கொடு என்று முகத்தை உக்கிரமாக்கினார். அவர் ஆவல் என் உடலை வெட்டி வித்தாலும் தீராது போல் தென்பட்டது. திரைப்படத்தில் எழுத்தோட்டம் வருவது போல் அவர் கூட்டாளிகள் என்னை சூழ்ந்து பாடல் காட்சி போல் நிலையெடுத்து நின்று கொண்டனர். எனது ஒவ்வொரு அங்கமும் அந்த பெருமதிமிக்க ஆடைக்குள் நடுங்கி கொண்டிருந்தது. ஆபத்திலிருந்து மீள $10 கொடுத்தேன். அவரால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. எந்த பாவமும் செய்யாத என்னை தனக்கு வாழ்நாளில் தெரிந்த எல்லா வசவுகளாலும் திட்டினார். எனது பாவமான முகத்தை பார்த்த டாக்ஸி டிரைவர் இறங்கிச் சென்று பதிலுக்கு பொருத்தமான வசவு வார்த்தைகளை பெய்து முடித்த பின்னர்தான் அந்த வசவு சிக்கலில் இருந்து என்னை உருவியெடுக்க முடிந்தது. சென்னை சேர்ந்ததும் முதல் வேலையாக என்னை ஒரு பரதேசி தோற்றமாக்கி கண்ணாடியில் உறுதிப்படுத்தி கொண்டேன். பிஸ்தா காட்டுவதற்காக கொண்டு சென்ற எல்லா ஆயுதங்களும் அறைக்குள்ளே முடக்கப்பட்டது. இந்த நினைவுகளில் இருந்து மீண்டு டேடேயை சற்று நேரம் பார்த்து கொண்டே நின்றேன். அவன் அரை பரதேசி தோற்றத்தில் இருந்தான். டேடே ஆபிரிக்க தலைமுடியும் இந்திய நிறமும் கொண்டவன். தலைமுடியை மறைக்க முடியாத கௌவாய் தொப்பியும் நீண்ட இருட்டு அங்கியோடும் எல்லா கால நிலையிலும் காய்பவன் போல் தோற்றம் காட்டிற்று. அவனுக்கு மனநிலை பாதிப்பில்லை என்று பேசிய மறுநொடியே எதிராளியால் கண்டுபிடித்து விட முடியும். நிதானமான பேச்சு. குளிர்காலத்தில் சந்தையின் நிலக்கீழ் மாடிகளால் வெளியேறும் வெப்பக்காற்றை தனக்கு சாதகமாக பயன்படுத்துவான். அந்த சந்தை பிரான்சிலேயே அதிக விலை கூடிய சந்தை. ஒரு காலத்தில் ஐரோப்பாவை கட்டுப்படுத்திய கோட்டையின் சந்தை. பிரதி எடுத்து ஒட்டியது போன்ற கட்டடங்களால் சதுர வடிவில் அந்த சந்தை இருந்தது. சந்தையைச் சூழ தில்லுள் மரங்களின் தலைகள் பிரெஞ்சு வடிவமைப்பு நேர்த்தியோடு சதுரமாக வெட்டப்பட்டிருக்கும். சதுரமான சந்தை, சதுரமான கட்டடங்கள், சதுரமான மரங்கள். தில்லுள் மரங்களின் இலைகள் இதய வடிவமானவை. ஐரோப்பாவிற்கு தேயிலை வந்து சேர முதல் இதன் பூக்களை சுடுநீரில் ஊற வைத்து உடல் சூட்டை பாதுகாத்தார்கள்.
பிரெஞ்சு புரட்சியின் போது வறுமையிலும் குளிரிலிருந்தும் மக்களை தில்லுள் மரங்கள் காத்தன. மரம் செய்த உதவிக்காய் 1989 குடியரசு மரமாக அதற்கு மரியாதை செலுத்தினார்கள். வெர்சையின் வீதிகளெங்கும் மரத்தின் அடையாளம் தில்லுள், வீதியின் மனித அடையாளம் டேடே. சந்தையின் வெளிச்சதுக்கமெங்கும் உணவகங்கள், குடியகங்கள், கூத்தகங்கள் இருக்கும். இதில் வடமேற்கு மூலையில் உள்ள குடியகம் ஒன்றின் முதலாம் மாடியில் நான் குடியிருக்கச் சென்றேன். அதுவே என் பொருளாதாரத்துக்கேற்ற இடமாகவும் இருந்தது. அங்கு குடியிருக்கச் சென்ற முதல் நாள் இரவு தனியே தூங்கினேன். 8.6 பியர் கேனுடன் நிற்கும் டேடேயை தவிர எனக்கு அப்போது யாரையும் தெரிந்திருக்கவில்லை. அன்று தூக்கம் வரவில்லை. அதிகாலை 3 மணி இருக்கும். ஒரு பறைமேள சத்தமும் பாட்டும் கேட்டது. சாளரத்தால் எட்டி பார்த்தேன். டேடே பாடி பாடி பறையடித்து கொண்டிருந்தான். அவன் குரல் பிசிறற்று ஒலிபெருக்கியால் வருவது போல் இருந்தது. பாடலுக்கேற்ற அவன் அசைவு ஒரு தேர்ந்த நாட்டியக்காரன் என்பதை உணர்த்திற்று. என்னளவில் புன்னகைத்தபடி அவனையே பார்த்தபடி இருந்தேன். அவன் இந்த உலகையே கண்டுகொள்ளவில்லை. மேலே படுப்பவளே சற்று நகர்ந்து படு, பாரம் தாங்கவில்லை கொஞ்சம் நிமிர்ந்து விடு, நேரம் இருக்கிறது வந்து மயங்கிவிடு, காலம் போகவில்லை வந்து கலந்து விடு, ஓலல்லா ஓலல்லா. இப்படி அவன் பாடல் மொழி மாற்றிய போது என் தூக்கம் கலைந்து அவன் ஆட்டத்தையும் பாடலையும் பார்த்தபடி இருந்தேன். சற்று நேரம் ஆட்டத்தை நிறுத்திவிட்டு 8.6 பியரை குடித்தான். பின்பு மீண்டும் மேலே படுப்பவளே ஆரம்பமானது. சதுர மாடிகளில் இரவை கொண்டாடும் ஜோடிகளுக்காக அவன் பாடுவது போல் இருந்தது. எந்த சன்னலும் திறக்கவில்லை. என்னைப் போல் எத்தனை பேர் அவனை ரசிக்கிறார்களோ என்று நினைத்திருந்த போது அங்கே போலீஸ் வாகனம் வந்தது. ஆட்டம் முடிவுக்கு வரும் என்று நினைத்திருந்தேன். ஆனால் போலீசார் அவனுடன் சகசமாக பேசி சிரித்துவிட்டு சந்திப்போம் டேடே என்று விட்டு சென்றனர். எனக்கு அப்போதுதான் டேடே பற்றிய ஆச்சரியம் இன்னும் அதிகமானது. அடுத்த நாள் காலை கீழிறங்கிய போது 2 புறாக்கள் தென்பட்டது. அடுத்திருந்த தில்லுள் மரத்தின் கீழே டேடே தூங்கியவாறு இருந்தான். அருகே சென்றேன். காப்போட் மட்டையை விரித்து தலையில் ஒரு சிகப்பு பையை வைத்து படுத்திருந்தான். அழுக்கு நிறைந்த உடையாயினும் எல்லாமே பெறுமதியான உடைகள். அவன் பாதணி கிட்டத்தட்ட 150 யூரோ பெறுமதியானது. அவன் கை தொடும் தூரத்தில் 8.6 பியர். தலைமாட்டிலிருந்த அவன் உணவுச்சரையை புறாக்கள் எட்டி எட்டி கொத்தி தின்று விளையாடின. மறுநாள் ஒரு உணவுப் பொட்டலத்தோடு அவனிடம் அறிமுகமானேன். அதை வேண்டி அருகே வைத்தவன் எனக்கு 8.6 ஒன்றை பரிசளித்தான். அதிலேயே அதை உடைத்து அவனுக்கு சோந்தே சொன்னேன். அதை வாயில் வைத்ததும் அம்மம்மா ஊரில் தந்த வேப்பம்பட்டை சாயம் போல் இருந்தது. முகத்தை கல்லுப்போல் வைத்து கொண்டு குடித்த 5வது தடவையில் என் நிலை ஆட்டம் காண ஆரம்பித்தது.
அந்த சந்தையோரம் வேலை செய்பவர்கள், முதலாளிகள், வாடிக்கையாளர்கள் எல்லோரும் மதிப்பு கொடுத்தார்கள். அவனுக்கு ஒரு 8.6 பியர் பரிசளித்துவிட்டு தாங்களும் சேர்ந்து பாடல்களை பாடி மகிழ்ந்து சென்றனர். மாதத்தின் சில நாட்களில் காணாமல் போவான். மூன்றாவது நாள் தலைக்கு தொப்பி, புதிய பாதணி, பெறுமதியான உடை என்று வந்து சேர்வான். அந்த உடைகள் நிறமிழக்கும் ஒரு நாள் மீண்டும் காணாமல் போவான். அவனை பற்றி அறிய எனக்கு ஆர்வம் கூடிக்கொண்டே சென்றது. கோவிட் முடக்கம் அறிவித்து எல்லோரும் வீட்டுக்குள் முடங்கிய போது முடங்காமல் இருந்தவன் டேடே. அவன் எங்கு உணவருந்துவான் என்ற ஏக்கம் கூடியிருந்தது. அப்போதுதான் ஊரில் இருந்து வந்திருந்த என் மனைவியிடம் உணவு பார்சல் பெற்று தினமும் டேடேக்கு கொடுத்தேன். என்னை கண்டதும் அவன் நண்பா என்று அழைப்பது ஒரு காதலியின் தேந்தடவிய சொல்லை விட எனக்கு இனித்தது. ஒரு நாள் தைரியத்தை வரவழைத்து கொண்டு 2 8.6 பியர் கேனுடனும் ஒரு சாப்பாட்டு பார்சலுடனும் அவனிடம் சென்றேன். சந்தையின் உள் திண்ணையில் குந்தியிருந்தான். கோவிட் முடக்கம் அவனை முகத்தில் இருட்டை தூவியிருந்தது. மெலிந்திருந்தான். நான் கொண்டு சென்ற உணவு பார்சலை குரங்கு தன் குட்டியை நெஞ்சோடு அணைத்து வைத்திருப்பது போல அணைத்தான். பின்பு அதை திறந்து நான் ஒருவன் நிற்பதை உணராமல் அருந்தினான். அது முடிந்ததும் என்னை பார்த்து நன்றி என்றான். நான் 8.6 நீட்டினேன். இருவரும் யாருமற்ற சந்தையின் திண்ணையில் இருந்து குடித்தோம். அப்போதுதான் டேடே உன்னை பற்றி அறியலாமா என்றேன். அவன் பதில் கதவை அடித்துச் சாத்துவது போல் ஏன் என்றான். நான் அவமானத்தில் இருந்தேன். அவன் ஏன் இவ்வளவு முக்கியமானது? அவனை அறிந்து கடந்த காலத்துக்கு என்னால் என்ன உயிரை கொடுத்து விட முடியும்? மௌனமாகவே இருந்த டேடே சற்று நேரம் தாமதித்து எண்ணி எண்ணி பேச ஆரம்பித்தான். ரேனியோன் தீவில் பிறந்த டேடே ஒரு ஆப்பிரிக்க மடகஸ்கார் தாய்க்கு பிறந்தவன். தந்தை யார் என்று தாய்க்கு தெரியவில்லை. டேடே பிறந்ததும் அவன் மீது அக்கறை கொண்டு அவன் தாய் மிக பக்குவமாக வளர்த்தாள். அவனது தாய் இளம் வயதிலிருந்து ஓடுகாலியாக வளர்ந்ததால் அவள் பெற்றோர் அவளை வீட்டை விட்டு திரட்டிவிட்டனர். தன் கடந்த காலத்தில் பல ஏமாற்றங்களை சந்தித்த அவன் தாய் அவனை ஓர் கனவான் போல் வளர்த்தாள். டேடே வளர்ந்து பிரெஞ்சு போலீஸ் வேலையில் சேர்ந்தான். அப்போது திடீரென தாயார் இறந்து விட்டார். தீவில் இருந்து மாற்றம் பெற்று பாரிஸில் போலீஸ் பணியாற்றினான். தாயை இழந்த தனிமைக்கு அவன் பிரிவில் பணியாற்றிய அனி என்ற சக போலீஸ் பெண் காதலியானாள். வாழ்வு பாரிஸில் நிறம் நிறமாய் மாறியது. அனியும் டேடேயும் திருமணம் செய்தார்கள். இருவரும் சேர்ந்து வீடு ஒன்றை வேண்டினார்கள். வாழ்க்கை ஒரு வசந்தத்தின் வாசலில் இருந்தபோது ஒரு நாள் அனி உன்னோடு வாழ பிடிக்கவில்லை என்றாள். டேடேக்கு ஒன்றும் புரியவில்லை. பிரிவு உறுதியானது. இருவரும் சேர்ந்து வேண்டிய வீட்டையும் அனிக்கு சொந்தமாக்கிவிட்டு அவன் நிலவெளிக்கு வந்தான்.
இருப்பதற்கொரு வீடின்றி டேடே தன் காருக்குள் தூங்க ஆரம்பித்தான். பின்பு தேவை கருதி காரும் விற்கப்பட்டது. அவன் வேலையையும் இழந்தான். பின்னர் அவன் வீதிக்கு வர ஆரம்பித்தான். இப்படித்தான் அந்த சதுர சந்தையை தேடி வந்தடைந்தான். மாதம் இரு தடவை அவனுக்கான சமூக அறைக்கு சென்று உடலை சுத்தமாக்கி தனக்கான புது ஆடைகளை அணிந்து கொண்டு மீண்டும் அந்த சதுர சந்தைக்கு வந்து சேர்வான். கடந்த 18 ஆண்டுகளாக இந்த சந்தையும் தில்லுள் மரங்களும் அவன் வீடாகிவிட்டது. டேடேயின் கதையை கேட்டதும் அவனில் மேலும் மதிப்பு பெருகியது. குளிர்காலத்தில் டேடே அங்கு இருந்து அவனையே அழிக்கிறான் என்று நினைப்பேன். டேடேக்கு அறிவுரை சொன்னால் அவர்களை ஏறெடுத்தும் பார்க்க மாட்டான் என்பதை அயலவர்கள் மூலம் அறிந்து கொண்டேன். என் மனைவி ஊரில் இருந்து வந்து சேர்ந்ததும் டேடே என் நண்பன் என்றதும் முகத்தை சுளித்து பொருத்தமான நண்பர் என்பாள். அவ்வளவு வார்த்தையும் நக்கலில் நனைந்திருந்தது. அவளது வயிற்றில் என் நீர்த்துளி மகளாக வளர ஆரம்பித்த ஒரு நாள் மனைவிக்கு வலிப்பு வந்தது. அவளை அவசர வண்டியில் ஏற்றிவிட்டு அந்த வண்டியின் பின்னே அதிர்ச்சியோடு நின்றபோது பின்னிருந்து என் தோளை ஒரு கை தொட்டது. அது டேடே தான். என்ன நடந்தது என்றான். நமது நட்பில் அவன் கேட்ட ஒரே கேள்வி அதுதான். அந்த இடத்தில் எனக்கும் அவனை விட அப்படியொரு கேள்வி கேட்க யாரும் இருக்கவில்லை. நான் பதில் சொல்லாமல் என் மௌனம் கலையும் மட்டும் என்னருகே சிலையாக நின்றான். என் மனைவி வயிற்றில் குழந்தையோடு பொருட்களுடன் வந்தால் அவளை பக்குவமாக படியேற்றி விடுவான். அவன் செயல்களால் என் மனைவிக்கும் அவளை பிடித்து போனது. டேடே ஒரு வீடு எடுத்து தங்கலாம் தானே, ஏன் வீதியில் தங்குகிறான் என்று அவள் கேள்விக்கு என்னிடம் பதிலில்லை. அவனுக்கு நான் ஆலோசனை வழங்கினால் என்னுடன் கதைப்பதை நிறுத்தி விடுவான். மனைவி கிழமைக்கு ஒரு தடவை அவனுக்கு உணவு செய்து தருவாள். வேலைக்கு கிளம்பும் போது அதை அவனிடம் கொடுத்து விட்டு செல்வேன். ஒரு நாள் கூட அதை மறுக்கவோ அல்லது நன்றி சொல்லவோ அவன் விரும்பியதில்லை. என் மனைவிக்கு அதிர்ச்சியான செய்திகளோ மன அழுத்தமோ ஏற்பட்டால் வலிப்பு வர வாய்ப்பிருக்கும் என்று வைத்தியர் அறிவுரை கூறினார். அந்த செய்தியை நெஞ்சுக்குள் பூட்டி கொண்டு 8-6 பியர் 2 கேன்களை கருப்பு பையில் வேண்டி வைத்துக்கொண்டு டேடேயை தேடிச் சென்றேன். அவன் தூங்கும் தில்லுள் மரத்தின் கீழ் சந்தைக்கு வந்த சீரான வாழ்வுடைய மக்கள் சூழ்ந்து நின்றனர். டேடே தூக்கத்தில் இருப்பது போல் கிடந்தான். அவன் முகத்தை என்னால் பார்க்க முடியவில்லை. அவனுக்கு அதிக போதையாகிவிட்டதோ என எட்டி எட்டி முகத்தை பார்க்க முயன்றேன். வைத்திய வண்டி வேகமாய் வந்து எல்லோரையும் கரையொதுக்கி அவனை தூக்கிச் சென்றது. யாருடனும் பேச முடியாமல் மற்றவர் பேசுவதிலிருந்து ஏதாவது புரிந்து கொள்ள முயன்று கொண்டிருந்தேன். அங்கு கடைகள் வைத்திருந்த எல்லோரும் ஒவ்வொருவராக மரத்தின் கீழ் பூங்கொத்துக்களை வைத்தனர். மரத்தின் கீழ் சதுரமாக இருந்த மேடையில் 8.6 பியர் can ஓரமாக இருந்தது. என் கண்ணில் நிறைந்த நீரை வைத்துக்கொண்டு திருடன் போல் அதை எடுத்தேன். அது திறக்கப்படாமல் இருந்தது. அங்கே கூடியவர்கள் அவன் இந்த சந்தையின் அடையாளமாக இருந்தான் என்று பேச்சுவார்த்தையில் இருந்தனர். டேடே யாருமற்று இறந்து தில்லுள் மரங்களுக்கு அவமானமாக இருந்திருக்கும். ஒரு பலங்கொண்ட ஒற்றை காற்றால் இதய வடிவுள்ள இலைகள் அவன் செத்திருந்த இடத்தில் கொட்டின. நான் மொழிகளற்று 8.6 3 கேனுடன் வீட்டுக்குச் சென்றேன். மனைவி குழந்தை உருவாகும் வயிற்றை வைத்துக்கொண்டு மூக்கை நிறைக்கும் வாசனையுடன் உணவை சமைத்து கொண்டிருந்தாள். என்னை கண்டதும், என்ன முகம் வாட்டமாயிருக்குது, இந்தாங்கோ இதை டேடேக்கு கொடுத்துட்டு வாங்கோ என்றாள். வந்த வேகத்தில் மீண்டும் உணவு பாசலையும் 8.6 பியர்களையும் கொண்டு டேடே செத்து கிடந்த தில்லுள் மரத்தடி நோக்கி நடந்தேன். அவன் செத்த இடம் பூக்களில் நனைந்திருந்தது. 8.6 உடைத்து சங்கூதும் தோற்றத்துடன் டேடே போல் குடித்து முடித்தேன். எங்கிருந்தோ மேலே படுப்பவளை பாடல் கேட்டது. டேடே பூக்களுக்குள் இருந்து எழுந்து ஆடினான். உணவு பாசலை அருகே வைத்துவிட்டு ஆட்டத்தை ரசித்தேன். நன்றி.